பண்பும் பழமையும் நிறைந்த தமிழ் மக்களுக்கு வணக்கம்ங்க. இந்த வீடியோல என்னை பேச வைத்த எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு முதல் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு வீடியோக்குள்ள போலாங்களா? நீங்களும் என்னுடன் சேர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம். என்னை காக்கும் கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் என்னை நம்பி இந்த வீடியோ பதிவை பார்க்க வந்தவங்களை கூட நின்று காப்பாற்றணும். அவங்க கஷ்டம் நஷ்டம் எல்லாம் விலகி சந்தோஷமா இருக்க நீதான் ஐயா பொறுப்பு. jothidam என்னும் மகா கலை மூலம் நாம் இன்று இணைந்துள்ளோம். இந்த கலையில மீனராசி நேயர்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது, அவங்க வாழ்க்கை நல்லபடியா மாறுமா மாறாதா, அவங்க பிழைக்க ஒரு வழியாவது இனி இருக்கா என அனைத்து விஷயங்களையும் விலாவரியா பேச போறோங்க. அதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் தேர்ந்தெடுத்து வைங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உடனே உங்ககிட்ட வரும். வணக்கம் அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த ஒரு வருடம் மீனராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையை திரும்பி பார்க்க வைக்கிற ஒரு வருடம். ஏன்னா இந்த வருஷத்துல உங்க வாழ்க்கையிலிருந்து சிலர் நிரந்தரமாக விலக போறாங்க. இந்த விஷயத்தை பெரும்பாலும் யாரும் வெளிப்படையா சொல்ல மாட்டாங்க. உறவு பிரிவுன்னு சொன்னா உடனே பயம், கவலை, மன உளைச்சல் எல்லாம் வரும்ல. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்க போற இந்த பிரிவு சாதாரண பிரிவு கிடையாதுங்க. ஓம் முருகா என்று பதிவிடுங்கள். இந்த வருடம் உங்களுக்கு நன்மையாக நடக்கும். இது விதித்த திட்டமிட்ட ஒரு மாற்றம். உங்களை வீழ்த்த வரல, உங்களை உயர்த்த வருது. மீனராசிக்காரங்களே, உங்களை விட்டு பிரிய போற அந்த உறவு யாரு, ஏன் அந்த பிரிவு நடக்குது, அதுக்கப்புறம் உங்க வாழ்க்கை எப்படி மாறப்போகுது, இந்த மூணையும் இப்ப தெளிவா சொல்ல போறேன். கடைசி வரைக்கும் கவனமா கேளுங்க. மீன ராசிக்காரர்களின் மனசு இந்த உலகத்துல மிக ஆழமான மனசுக்குள்ள ஒன்று. ஒரு வார்த்தை, ஒரு பார்வை, ஒரு மாற்றம், ஒரு தூரம், இவையெல்லாம் உங்களை வெளியில காட்டாமல் உள்ளுக்குள்ள மட்டும் காயப்படுத்தும். சிலருக்கு அன்பு அதிகமா கொடுத்ததால அதே அன்பு வலியா மாறியது. சிலருக்கு நம்பிக்கை வைத்த மனிதர்களால மனசு முறிஞ்சது. சிலருக்கு எல்லாருக்கும் நல்லது செய்யணும்னு நினைச்சு தனக்கான வாழ்க்கைய பின்னாடி தள்ளி வச்சது. சிலருக்கு வேலை, குடும்பம், உறவு எல்லாத்துலயுமே நீங்க தான் அட்ஜஸ்ட் பண்ணுங்க என்று சொல்லப்பட்ட வாழ்க்கை. மீனராசிக்காரர்கள் எப்போதுமே மற்றவர்களின் வலியை தங்களுடையதாக எடுத்துக்கிறவர்கள். யாராவது கஷ்டப்பட்டா உள்ள முடைந்து போகும், யாராவது அழுதா அதை காண முடியாத மனசு. அதனாலதான் இந்த உலகம் உங்க நல்ல மனசை பல தடவை பயன்படுத்திக்கிட்டது. நீங்க எதிர்பார்க்காதீங்க, நீங்க கணக்கு போடாதீங்க, நீங்க திருப்பி கேட்காதீங்க, அதுதான் உங்க இயல்பு. ஆனா அதே இயல்பு தான் உங்களை பல வருடங்களாக உள்ளுக்குள்ளேயே சோர்வடைய செய்தது. நீங்க எத்தனை தடவை உள்ளுக்குள்ளேயே கேட்டிருப்பீங்க, நான் நல்லதுதான் செய்யறேன், ஆனால் ஏன் எனக்கு மட்டும் இப்படி, எல்லாருக்கும் நான் இருக்கேன், ஆனா எனக்கு யார் இருக்காங்க, நான் உண்மையா வாழ்றேன், ஆனால் என் வாழ்க்கை மட்டும் பொய்யா நடக்குது. இந்த கேள்விகள் யாருக்கும் கேட்கப்பட்ட, ஆனா உங்க மனசுக்குள்ள நாளும் இரவும் ஓடிக்கிட்டே இருந்தது. மீனராசிக்காரர்கள் கத்தி போராட மாட்டாங்க, சண்டை போட மாட்டாங்க. வலி வந்தா அமைதியா ஏத்துக்கிட்டு அதுக்குள்ளேயே வந்து வாழ்க்கையை நடத்தி முயற்சி செய்வாங்க. அதனாலதான் பக்கமே உங்க கஷ்டம் உலகத்துக்கு தெரியாம போச்சு. ஆனா கஷ்டம் தெரியாம போனது நிஜமில்ல, நீங்க தான் அதை சத்தம் இல்லாமல் தாங்குனீங்க. பல வருடங்களாக மீனராசிக்காரர்கள் சந்தித்த உண்மைகள் உண்மையா நேசிச்சாலும் மதிப்பு கிடைக்காதது, துரோகம் நடந்தாலும் அமைதியா விலக வேண்டிய நிலை, மனசு உடைந்ததும் குடும்பத்துக்காக சிரிக்க வேண்டிய கட்டாயம், வேலையில உழைப்பிருந்தும் ரெகக்னிஷன் கிடைக்காதது, எல்லாருக்கும் சப்போர்ட்டா இருந்தும் தனிமை, யாரிடமும் முழுசா மனசு திறக்க முடியாத நிலை, நான் யாருக்காவது தேவையா என்று உள்ளிருக்கும் கேள்வி, இதெல்லாம் ஒரு மாதம் ஒரு வருடம் இல்லை பல வருடங்களா மீனராசிக்காரர்கள் சுமந்த சுமை. அந்த சுமை உங்க முகத்தில் தெரியாது, ஆனா உங்க இரவுகளில் தெரியுது, உங்க அமைதியில் தெரியுது, உங்க கண்களில் தெரியுது. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மீனராசிக்காரர்களுக்கு சத்தமா வந்து எல்லாம் மாறும் வருஷம் இல்லைங்க. ஆனா உள்ளுக்குள்ள மெதுவா ஆழமா உறுதியா மாறப்போகும் வருடம். இதுவரை உங்களை காயப்படுத்திய நல்ல மனசு இனி உங்களை காப்பாற்றும் அறிவாக மாறும். இதுவரை உங்களை தள்ளி வைத்த வாழ்க்கை இனி உங்களை சரியான இடத்தில் கொண்டு போகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மீனராசிக்காரர்களுக்கு எல்லாருக்காக வாழ்ந்த வாழ்க்கையிலிருந்து உங்களுக்காக வாழ ஆரம்பிக்கிற வருடம். எந்த மாதம் உங்களுக்கு முக்கியம், எதை விட்டு விடணும், எதை பிடிச்சுக்கணும், எங்க வாழ்க்கை திரும்பும், அதையெல்லாம் முழுசா தெளிவா உண்மையா சொல்ல போறேங்க. நல்லா கேட்டுக்கோங்க. இது மீனராசிக்காரர்களுக்கான உண்மையான தொடக்கம்ங்க. மீனராசிக்காரர்கள் பல வருடங்களாக சொல்லாமல் தாங்கின வேதனைகள். மீனராசிக்காரர்கள் உங்க வாழ்க்கையின் வலி அதிக சத்தம் போட்டு வெளியே வரல, ஆனா அந்த வலி ஒரு நதியை போல உங்க உள்ளத்துக்குள்ள அமைதியா ஓடிக்கிட்டே இருந்தது. அந்த வலி கோபத்தால் உருவானது இல்லை, பகையால் வந்தது இல்லை, அதிகமா நேசித்ததால், அதிகமா நம்பியதால், அதிகமாக தியாகம் செய்ததால வந்தது. ஒண்ணு எல்லாரையும் புரிஞ்சுக்கணுங்க, ஆனா உங்களை யாரும் புரிஞ்சுக்கல. மீனராசிக்காரர்கள் மனிதர்களை உணர்ச்சியால வாசிக்க தெரிஞ்சவங்க. ஒரு வார்த்தை பேசாமலேயே முன்னாடி நிக்கிற மனசு என்ன நினைக்குது என்று உங்களுக்கு புரியும். யாரு சந்தோஷம், யாரு வலி, யாரு பொய், யாரு சிரிப்பு எல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆனா இந்த உலகம் ஒரே விஷயத்தை மட்டும் உங்ககிட்ட நேரடியாக சொல்லலைங்க, உங்களை புரிஞ்சுக்கவே இல்லை. நீங்கள் அமைதியாக இருந்தால் இவனுக்கு எதுவுமே பிரச்சனை இல்லை அப்படின்னு நினச்சாங்க. நீங்கள் உதவி செய்தால் இவனுக்கு இதெல்லாம் சாதாரணம் என்று எடுத்துக்கிட்டாங்க. நீங்கள் தாங்குனா இவன் எல்லாத்தையும் சமாளிச்சிடுவான் அப்படின்னு உங்கள் வலியை காணாமல் போயிட்டாங்க. உண்மை என்ன தெரியுமா? நீங்க எல்லாத்தையும் தாங்கியது உங்களால முடியும் என்பதால் இல்லை, உங்களை தவிர வேற யாரும் உங்களுக்காக நிக்கல என்பதால். ரெண்டு, அதிக அன்பு உங்களுக்கு ஆசீர்வாதம் இல்லை, சோதனை. மீனராசிக்காரர்கள் அன்பை அளவோடு கொடுக்க மாட்டீங்க. நீங்க நேசிச்சா முழுசா நேசிப்பீங்க. நீங்க நம்புனா உங்களோட எல்லா பாதுகாப்பையும் அந்த மனிதருக்கு கொடுத்துருவீங்க. அதனாலதான் உங்களை எளிதா காயப்படுத்த முடிஞ்சது, உங்க மனசுக்குள்ள நுழைய முடிஞ்சது, உங்க அமைதியை உடைக்க முடிஞ்சது. நீங்க நேசிச்சவங்க உங்கள் அன்பை ஒரு பொறுப்பா எடுத்துக்கல, அதை ஒரு வசதியா எடுத்துக்கிட்டாங்க. நீங்க உடைத்த பிறகும் அவர்கள் திரும்பி பார்க்கல. அதுதான் மீனராசிக்காரர்களின் மிக ஆழமான காயம். மூணு, நீங்க அழுதீங்க, ஆனா தனியா மீனராசிக்காரர்கள் உணர்ச்சியை வெளியே காட்ட மாட்டீங்க. உங்களுக்கு அழுகை வரும்போது கூட யாராவது பார்த்துருவாங்களோங்கிற நினைச்சு பயப்படுவீங்க. அதனால இரவுகள் உங்கள் உண்மையான சாட்சி. யாரும் இல்லாத நேரத்துல மனசு பேச ஆரம்பிக்கும். நான் தவறா நடந்தனா, என்னால இது பண்ண முடியலையா, நான் கொடுத்தது அதிகமாக இருந்துச்சா, இந்த கேள்விகள் ஒவ்வொரு இரவும் உங்கள் நெஞ்சை கிழிச்சிருக்குங்க. ஆனால் காலையில் வந்ததும் அதே முகம், அதே அமைதி, அதே மேன்மை. உலகத்துக்கு தெரியாது நேற்று இரவு உங்கள் மனசு எவ்வளவு உடைஞ்சதுன்னு. நான்கு, உழைப்பிருந்தது ஆனால் மதிப்பு இல்லை. மீனராசிக்காரர்கள் போட்டி போட்டு முன்னேற மாட்டீங்க. நீங்கள் உங்கள் வேலையை உங்கள் மனசோடு செய்வீங்க. அதனால தான் உழைப்பிருந்தும் அங்கீகாரம் தாமதம், வாய்ப்புகள் தள்ளி போவது.
உங்களை விட குறைவானவர்கள் முன்னேறுவது, இதெல்லாம் உங்களுக்குள்ள ஒரு அமைதியான வலியை உருவாக்குச்சு. நான் என்ன தப்பு செஞ்சேன் என்று நீங்கள் உங்களையே கேள்வி கேட்டீங்க. ஆனா உண்மை என்னன்னா உங்க நேரம் தாமதமா இருந்தது, உங்க தகுதி இல்லாம இல்ல. ஐந்து, எல்லாரையும் காப்பாற்ற முயன்றீங்க உங்களை தவிர. மீனராசிக்காரர்கள் யாராவது கஷ்டப்படுறாங்கன்னா உங்க மனசு தானா ஓடுங்க. அவருக்கு நான் இருக்கேன் என்ற எண்ணம் உங்க இயல்பு. ஆனா உங்களுக்கு கஷ்டம் வரும்போது நீங்க யார்கிட்டையும் ஓடலை, நான் பார்த்துக்கிறேன் என்றது உங்களையே சமாதானப்படுத்திக்கிட்டீங்க. அந்த பழக்கம் தான் உங்களை பல வருடங்கள் உங்களுக்குள்ள உங்களைய சோர்வா வச்சதுங்க. ஆறு, உங்க மேன்மை உலகத்துக்கு பலவீனம் போல் தெரிந்தது. மீனராசிக்காரர்கள் மேன்மையானவர்கள், அது பலவீனம் அல்ல, அது ஒரு பெரிய சக்தி. ஆனா உலகம் அதை புரிஞ்சுக்கல. உங்க அமைதியை பயம்னு நினைச்சாங்க, உங்க பொறுமையை எளிதுன்னு நினைச்சாங்க, உங்க மன்னிப்பை முட்டாள்தனம்னு நினைச்சாங்க. அதனால உங்களை மீண்டும் மீண்டும் அதே இடத்துல காயப்படுத்தினாங்க. ஏழு, கடந்த வருடங்கள் உங்களை உடைக்கவில்லை, ஆழமாக மாற்றியது. மீனராசிக்காரர்களே, நீங்க உடையல, நீங்க சத்தம் போடல, நீங்க சண்டை போடல. ஆனா ஒவ்வொரு வலியும் உங்களுக்குள்ள ஒரு ஆழத்தை உருவாக்குச்சு. இன்னைக்கு நீங்க முன்பிருந்த மாதிரி இல்லை. நீங்க அதிகம் பேசாதவர், அதிகம் உணரும் மனிதர், எதை நம்பணும் எதை விடணும் என்று தெரிந்தவர், அமைதியா இருந்தாலும் உள்ளுக்குள்ள வலிமை கொண்டவர். மீனராசிக்காரர்களே, நீங்க கதை உங்களுடைய கதை அமைதியானது, ஆனா அதன் ஆழம் எந்த சத்தத்தையும் விட பெரியதுங்க. உங்க கண்ணீர் உங்கள் பலவீனமாக்கலைங்க, உங்களை ஆழமான மனிதனாக உருவாக்குச்சுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு அதே ஆழத்தோடு ஒளியையும் கொண்டு வரப்போகுது. இது இன்னும் ஆரம்பம் தான், இப்போதுதான் பாதை தெளிவாக போகுது. அன்பில் முழுசா மீனராசிக்காரர்கள் அன்பில் முழுசா தங்களை கொடுப்பவர்கள். அதனால தான் அன்பிலே அதிக வலி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சுக்கிரன் உண்மையான உறவுகள் அருகில் வருவார்கள், பொய் முகங்கள் விலகும், மன அமைதி அதிகரிக்கும், நான் தவறல்ல என்று உணர்வு வலிமையாகும். ஏழு, சூரியன் தன்னம்பிக்கை. பல வருஷங்களா உங்களை குறைவா நினைச்சுக்கிட்டு இருப்பீங்க, நான் தகுதி இல்லையோ அப்படிங்கிற எண்ணம் உங்க மனசுக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சூரியன் என்ன தருவாரு? தன்னம்பிக்கை உயரும், உங்க மதிப்பு உங்களுக்கு புரியும், யாருக்காகவும் தாழ்ந்து நிற்க மாட்டீங்க. ஆக மொத்தத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மீனராசிக்காரங்களுக்கு மன வலி குறையும், வாழ்க்கை திசை தெளிவாகும், தவறான மனிதர்கள் விலகுவார்கள், சரியான வாய்ப்புகள் வரும், நம்பிக்கை திரும்பும், அமைதி வாழ்க்கைக்குள்ள வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களை உடைக்க வரல, உங்களை மீண்டும் உருவாக்க வருது. மீனராசி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாதம் மாதமாக வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாங்க. ஜனவரி மனசு அமைதி அடையும் மாதம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடங்கும் போது மீனராசிக்காரர்கள் உள்ளுக்குள்ள ஒரு பெரிய சத்தம் இல்லாத அமைதியை உணர்வீங்க. வெளியில பெரிய மாற்றம் தெரியாம இருக்கலாம், ஆனா உள்ளுக்குள்ள ஒரு விஷயம் நடக்கும். தேவையில்லாத பயம் சத்தம் போடாம குறையுங்க. எல்லாமே என் தப்புதானா என்று நினைச்சு சோர்வு குறையுங்க. தனிமை கொஞ்சம் இனிமையா தோணும். வாழ்க்கையை ஒழுங்கா திருப்பணும்னு மனசு சொல்லும். இந்த மாதம் நீங்க எதையுமே அவசரமா தொடங்க மாட்டீங்க, ஆனா உள்ளுக்குள்ள அடித்தளம் மாறும். வாழ்க்கையை ஒழுங்கா திருப்பணும்னு மனசு சொல்லும். இந்த மாதம் நீங்க எதையுமே அவசரமா தொடங்க மாட்டீங்க, ஆனா உள்ளுக்குள்ள அடித்தளமாக மாறும்.
நான் உடைந்தவன் அல்ல சுமந்தவன் என்ற உணர்வு முதன் முறையாக வரும். பிப்ரவரி மனிதர்கள் தெளிவா தெரிய ஆரம்பிக்கிற மாதம். இந்த மாதம் உங்க வாழ்க்கையில் இருக்கிற மனிதர்கள் ஒவ்வொருவரும் எந்த இடத்துல இருக்காங்கன்னு மனசுக்கு தெளிவா தெரியுங்க. உங்களை சேர வைக்கிறவங்க மெதுவா விலகுவாங்க. பழைய உறவுல ஒரு சின்ன சரி செய்தல் வரும். குடும்பத்துல பேசாமல் இருந்த விஷயம் பேசப்படும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களை உடைக்க வரல, உங்களை மீண்டும் உருவாக்க வந்திருக்குங்க. மீனராசி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள், நிறங்கள், உண்மையில பயன் தரும் பரிகாரங்கள். முதலில் ஒரு உண்மை மீனராசிக்காரர்களே, jothidam உங்களுக்கு அதிசயம் நடக்கும், எல்லாம் தானா வரும் அப்படின்னு சொல்ல வரலங்க. அது ஒரு வழிகாட்டி தான். இந்த வருஷம் உங்க வாழ்க்கையில் இருக்கிற சில உறவுகள் தானாகவே விலக ஆரம்பிக்கும். இந்த உறவுகள் அப்படின்னா யாரு? உங்களை புரிஞ்சுக்காதவங்க, உங்க வளர்ச்சியை பொறாமையோடு பார்த்தவர்கள், நீங்க நல்லா இருக்கிறத தாங்கிக்க முடியாதவங்க, உங்க கஷ்டத்துல உங்களோட நிற்காதவங்க, இவங்க எல்லாம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மெதுவா உங்க வாழ்க்கையிலிருந்து வெளியே போவாங்க. சில மீனராசிக்காரங்களுக்கு காதல் உறவுகளில் பெரிய முடிவுகள் வரும். நீங்க உண்மையா நேசிச்சிருந்தாலும் அந்த உறவு உங்க மனசுக்கு அமைதியை கொடுக்கலன்னா அது முடிவுக்கு வரும். சிலருக்கு நண்பர்கள் விலகுவாங்க. நம்ம இவ்வளவு நாள் நல்லா பழகினோமேன்னு நினைக்கிற அளவுக்கு அதிர்ச்சியா கூட இருக்கும். சிலருக்கு சொந்த பந்தங்களோடு கூட இடைவேளி வரலாம். பேசாம போறது, தூரம் வைப்பது, மனசு ஒட்டாம போறது, இப்படி நிறைய மாற்றங்கள் வரும். இதெல்லாம் உங்க தவறால நடக்கிறது இல்லைங்க. முக்கியமான உண்மை என்னன்னா, இந்த உறவுகள் இருந்த வரைக்கும் நீங்க உங்களை முழுசா வெளிப்படுத்த முடியாமல் இருந்திருப்பீங்க. உங்க எண்ணங்களை அடக்கி வச்சிருப்பீங்க. உங்க முன்னேற்றத்துக்கு நீங்களே தடையாக இருந்திருப்பீங்க. அதனாலதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கிரகங்கள் உங்க வாழ்க்கையை கிளீன் பண்ண ஆரம்பிக்குது. இந்த பிரிவு நடக்கும்போது மனசு வலிக்காம இருக்காது. தனிமை உணர்வு வரும். எல்லாரும் நம்மளை விட்டு போயிட்டாங்களேன்னு தோணும். ஆனா அந்த தனிமை தான் உங்களுக்கு உண்மையான பலத்தை கத்துத்தரும். யாரையும் நம்பி இல்லாம உங்களை நம்பி நீங்க இருக்கீங்க அப்படிங்கிறத கற்றுக் கொடுக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இன்னொரு முக்கியமான மாற்றம் என்னன்னா, உங்க வாழ்க்கையில புதுசா வரும் மனிதர்கள், இந்த புதிய உறவுகள் உங்களை மதிப்பவர்கள், புரிஞ்சுக்கிறவர்கள், உங்களுடைய வளர்ச்சிக்கு துணை நிற்பவர்களாக இருப்பாங்க. மீனராசிக்காரங்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களை விட்டு பிரிய போற உறவுகளை நினைச்சு அழ வேண்டாம். ஏன்னா அந்த பிரிவு உங்க வாழ்க்கையை அழிக்க வரல, உங்க வாழ்க்கையை சரியான பாதைக்கு திருப்ப வருதுங்க. சிலர் போகணும்னா தான் உங்க வாழ்க்கையில உண்மையான சந்தோஷம் வர முடியும். சில கதவுகள் மூடும் போதுதான் பெரிய வாய்ப்புகள் திறக்கும். இந்த வருஷம் உங்களுக்கு கற்றுத்தர பாடம் ஒன்னே ஒண்ணுதான். எல்லா உறவுகளும் நிரந்தரம் கிடையாது. ஆனா நீங்க உங்களுக்கு நிரந்தரம். உங்க மதிப்பை நீங்க புரிஞ்சுக்க ஆரம்பிச்சாலே வாழ்க்கை உங்களுக்கு வேற லெவலா மாறும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மீனராசிக்காரங்களுக்கு பிரிவு தரும் வருஷம் இல்லைங்க, புது வாழ்க்கையை உருவாக்கும் வருடம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மீனராசிக்காரங்களுக்கு சோதனைகளை சாதனைகளாக மாற்றும் ஒரு உன்னதமான ஆண்டாக அமைய போகுது. கடந்த காலங்களில் நீங்கள் அனுபவித்த மன போராட்டங்களும் தடைகளும் முற்றுப்புள்ளி வைத்து புதிய நம்பிக்கையுடன் நீங்கள் நடைபோடும் காலம். குருவின் அருட்பார்வையும் கிரகங்களின் சாதகமான சஞ்சாரமும் உங்கள் பொருளாதார நிலையில ஒரு பெரும் பாய்ச்சலை உண்டாக்கும். நீண்ட நாள் கனவுகள் நனவாகும். குடும்பத்தில் அமைதி நிலவும். பிரிந்திருந்த உறவுகள் தேடி வந்து இணைவார்கள். உங்கள் பேச்சிலும் செயலிலும் ஒரு முதிர்ச்சியும் வேகமும் கூடும். தேக நிலையில உங்களுக்கு வந்து முன்னேற்றம் கிடைக்கும்.
தடைபட்டிருந்த காரியங்கள் அனைத்தும் வேகம் எடுத்து வெற்றியில் முடியும். தாமதங்கள் தகர்ந்து போகும், தடைகள் தகர்ந்து போகும். ஆக மொத்தத்தில் இந்த ஆண்டு உங்களுக்கு உழைப்புக்கு இரட்டி பலன் கிடைக்கக்கூடிய ஆண்டா அமையுங்க. சமூகத்தில் உங்களுடைய கௌரவம் உயர்ந்து மனநிறைவான வாழ்வை அள்ளித்தரும் ஒரு பொற்காலமாக அமையும் என்பதில் ஆச்சரியமே கிடையாதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுக்கு சனி தசை இப்போ நடந்துட்டு இருக்கீங்களா, கட்டாயமாக சனிக்கிழமைகள் தோறும் சனி பகவானுக்கு நீங்கள் வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா மட்டும்தான் சனியுடைய தாக்கம் குறையுங்க. அதே மாதிரி உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவான் இருக்கார் இல்லைங்களா, அவரை வந்து நீங்கள் வலுப்படுத்தியே ஆகணும். அவரை வலுப்படுத்துறதுக்கு நீங்கள் வியாழக்கிழமைகள் தோறும் குரு பகவானுக்கு மஞ்சள் வஸ்திரம் சாற்றி கொண்டக்கடலையை நைவேத்தியமாக படைத்து வணங்கி வர உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா காரிய தடைகளும் நீங்கும், சந்தோஷம் குடிகொள்ளும். அதே மாதிரி ஆஞ்சநேய பெருமான சனிக்கிழமைகள் தோறும் வழிபாடு செய்ய மறந்துடாதீங்க. சன் சனிக்கிழமையில் ஆஞ்சநேய பெருமான வழிபாடு வந்து உங்களுடைய மனோ தைரியத்தை அதிகப்படுத்தி கொடுக்கும். நீங்கள் கட்டாயமாக வெண்ணெய் சாற்றி வழிபாடு செய்யுங்க. அந்த வெண்ணெய் எப்படி உருகி போகுமோ அதே மாதிரி உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே கரைஞ்சு போயிருங்க. அதனால் நீங்கள் கரெக்டாக எப்படி வாழணும், யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அப்படிங்கிறத புரிஞ்சு வாழ கற்றுக்கோங்க. வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. வாழ்க வளமோடு நலமோடு. நன்றி, வணக்கம்.